சைனால ஆட்சி மாற்றம் வரக்கூடும் அப்படின்னு பல இன்டர்நேஷ்னல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் பல செய்திகளை சொல்லியிருக்காங்க. இது இன்னும் பரவலாக பேச்சு அடிபடலை. ஆனால் உள்ளுக்குள்ள பலவிதமான சலசலப்புகள் பரபரப்புகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு போன வீடியோல பார்த்தோம். சைனா எப்பவுமே என்ன செய்யும்னா, உள்நாட்டுல இந்த மாதிரி சில மிக மிக முக்கியமான பிரச்சனைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது சும்மா இருக்க மாட்டாங்க. மக்களுடைய மனசை திசை திருப்பணும், மாற்றணும், இல்லை இங்க நடக்கிறத மாதிரி தான். அதனால என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த மாதிரி சைனாக்கு உள்ள ஏற்படக்கூடிய குழப்பங்கள், அப்புறம் சலசலப்புகள், தகாத செயல்கள் எல்லாமே வெளிநாட்டிலிருந்து சைனாவுக்குள்ள செய்யப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு சொல்லிட்டு யாரையாவது அதுக்காக பழி போட்டுருவாங்க, யார் மேலேயாவது. இந்த மாதிரி பல நிகழ்வுகள் உதாரணங்கள் இருக்கு. வெளிநாட்டு மேல பழிய போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சைனா வந்து மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்க இருக்கு வெளிநாட்டு அதனுடைய எதிரிகள் மூலமா அப்படின்னு ஏதாவது சொல்லி பரப்பி விட்டுட்டு செஞ்சிருவாங்க. அதுக்கு உடனே பேஸ் போட ஆரம்பிச்சிருவாங்க. உள்நாட்டு குழப்பத்தை தவிர்க்கிறதுக்கு பேஸ் போட ஆரம்பிச்சு போட்டு அந்த பரப்புரையும் நல்லா சமத்தியா செய்வாங்க. ஏன்னா மீடியா வந்து full and full control China கையில தான் இருக்கு. நம்ம பேசலாம், we chat இருக்கு சார், டிக்டாக் இருக்கு சார், எல்லாம் போய் பாருங்களேன், எல்லாம் ஃபுல்லி கண்ட்ரோல்டு. அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாடு இல்லாம எந்த சமூக வலைதளமும் செயல்படாது. அதுதான் உண்மை. சரி, என்ன பண்ணுவாங்க? ஒரு சில உதாரணங்களை நம்ம பார்ப்போம். போ ஷீலாய் அப்படின்னு ஒருத்தர், இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்த விவகாரம். போ ஷீலாய் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பாப்புலர் ஆயிட்டு, அதுக்கு முன்னாடி என்னன்னா கல்ச்சரல் ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு எல்லாம் கொண்டு வந்தாங்க. அதாவது கலாச்சாரத்துல பல மாற்றங்கள். என்ன கலாச்சார மாற்றங்கள்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரிஜினல் சைனா, அந்த வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், பார்த்திருப்பீங்க. ஒரிஜினல் சைனாவுடைய ஏரியா வெறும் ஐம்பத்தி ஐந்து பர்சன்ட் தான், ஐம்பத்தி இரண்டு பர்சன்ட் தான் மொத்த ஏரியா சைனா அப்படிங்கிறது. அஞ்சு ரீஜன் எல்லாமே சைனா தன்னோட இணைத்து கொண்டது, ஆக்கிரமிச்சு இணைத்து கொண்ட ஏரியா. இன்னர் மங்கோலியன் ரீஜன், அதுக்கப்புறம் உய்கூர் ரீஜன், அதுக்கப்புறம் திபெத், இந்த மாதிரி அஞ்சு ரீஜன் மொத்தமா, ஷிங்ஜியாங், உய்கூர் அந்த ரீஜன், இந்த மாதிரி பல ரீஜனை வந்து ஆக்கிரமிச்சு தன்னோட இணைச்சுக்கிட்டு, அதனாலதான் சைனாவால இவ்வளவு வளமையாக இருக்க முடியுது. இல்லைன்னா தண்ணியும் கிடையாது, ரேர் எர்த்தும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது மாதிரி. ஸோ என்ன மாதிரி கலாச்சார முன்னெடுப்பு மாற்றங்கள் ரிஃபார்ம்ஸ் சொல்லக்கூடியதுன்னா, ஒரிஜினலா இப்ப உய்கூர்ல இருக்கிற இஸ்லாமிய கலாச்சாரத்தை அழிச்சு ஹேண்ட் சைனீஸ் கலாச்சாரத்தை அந்த மாதிரி ஒரு இதுல வந்து இந்த போஷ் போ ஷிலாய் இருக்காருங்களா, அவர் வந்து முன்னெடுத்து செஞ்சு கலாச்சார மாற்றம் வரும்போது அவருடைய அப்பா அப்பா கொடுமைப்படுத்தப்பட்டு இறந்து, அவங்க அம்மாவையும் அதே மாதிரி கொடுமைப்படுத்தி இறந்து. ஆனா இவர் சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டியில சேர்ந்து எப்படியோ ஒரு பெரிய பதவியெல்லாம் பிடிச்சி வந்தார். இது ஒரு சோகமான கதை அவருடைய பேக்ரவுண்ட் பார்த்து. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இவர் எங்கேயாவது வந்துட போறாருன்னு சொல்லிட்டு பாப்புலாரிட்டி அதிகமா வந்து அவர் வரும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா,
இவருடைய மனைவி கு கைலாய் அப்படிங்கிற ஒரு ஒரு இங்கிலாந்து தொழிலதிபருடைய கொலையில சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு கண்டுபிடிச்சு அது என்கொயரிக்கு வந்தபோது
கொந்தளிப்பு மாதிரி ஆயிடுச்சு, சமாளிக்க முடியல. இன்டர்னல் ப்ராப்ளம், சைனாவினுடைய உள்நாட்டு பிரச்சனை இது மிகப்பெரிய அளவுல வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்ப வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதே சைனா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல
சைனா தன்னுடைய சவுத் சைனா சீல நைன் டேஷ் லைன் அப்படின்னு ஒரு கான்செப்டை கையில் எடுக்கும். அந்த கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏதோ ஒரு சரித்திர ஆதாரம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு என்ன செய்வாங்கன்னா, மலேசியா, வியட்நாம், இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸு இந்த மாதிரி பல நாடுகளினுடைய எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடங்கள்லாமே தன்னுடையது அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுக்கும். அதை ஆக்கிரமிக்கிறதுக்கு வழிமுறைகளை செய்யும்.
அது ஆயிடுச்சா? சைனா வந்து தன்னுடைய உள்நாட்டு விவகாரம் பிரச்சனைகள்லாம் ஒரு மாதிரி தீர். ஆனா சைனாவினுடைய கிளைம் இந்த என்டையர் சவுத் சைனா சி வந்து என்னோடதுதான் அப்படி இன்னைக்கும் அது நிக்குது. அவங்க இன்னைக்கும் அதை கிளைம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. ஸோ அது ஒரு டைவர்ஷன். சரி, இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல தேவையே இல்லாம திடீர்னு டோக்லாம்ல கொண்டு வந்து ஆக்குபை பண்ணிட்டாங்க. இந்த டோக்லாம் அப்படிங்கிறது வந்து ட்ரைஜங் இந்தியா, பூட்டான், சைனா. பூட்டானோட ஏரியா டோக்லாம்ங்கிறது அங்க வந்து நின்னுட்டாங்க. அது டோக்லாம் வந்து சிக்கன் நெக் மேல இருக்கிறது. இந்தியாவுக்கு ஒரு பாதுகாப்பு முறையில பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஆபத்து தான். அங்க போய் இவங்க நின்னுட்டாங்க. அங்க போய் நின்று அது என்ன, அப்பவும் இதே பிரச்சனை தான். அதாவது அப்பதான் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இதுக்கு அடுத்தது வந்து கோவிட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, அதுக்கு அந்த இடைப்பட்ட காலத்துல இரண்டாயிரத்தி பதினேழுலயே உள்நாட்டு கலகங்கள்லாம் வர ஆரம்பி. எந்த மாதிரி கலகங்கள்லாம், முதல்ல இந்த ஹவுசிங் லோன் பிரச்சனை, ஹவுசிங் மார்க்கெட் அப்படியே கிராஷ் ஆயிடுச்சு. இந்த மாதிரிலாம் எவர் கிராண்ட் எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த மாதிரி பல பேங்குகள்லாம் மூடுற நிலைமைக்கு வந்து சைனால இருக்கிற லோக்கல் ப்ராவின்சஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அவங்க கிட்ட எல்லாம் பணமே இல்லை. அந்த முனிசிபல் லோக்கல் முனிசிபல் கார்பரேஷன் இந்த ப்ராவின்ஸ் அவங்க கிட்ட பணம் செலவு செஞ்சு பல விதமான முன்னெடுப்புகளை செய்ய, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் சால்வ் பண்றதுக்கு டோக்லாம்ல கையில எடுத்துட்டாங்க. அங்க போய் ஆக்குபை பண்ணிட்டு இன்னும் உட்கார்ந்துருக்காங்க. பூட்டானோட இடம் அது, அது சைனா கையில பிடிச்சி ஆக்கிரமிச்சு வச்சுக்கிட்டு தான் கையில வச்சுட்டு இருக்காங்க. இந்தியா அது வந்து அதை வந்து ஒத்துக்கவே இல்லை. இது கண்டிப்பா இது வந்து டோக்லாம் வந்து பூட்டானோட இடம், சைனா வந்து இதை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா வந்து பூட்டானா மிகப்பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணிட்டு, இது முக்கியமான பாயிண்ட். நமக்கு பின்னாடி பூட்டானை பத்தி பேசுறேன், அதனாலதான் அந்த மாதிரி இருக்கு. இது முடிஞ்ச உடனே சரி எல்லாம் உள்நாட்டுல இருக்கிற பிரச்சனைகள், கலகங்கள், குழப்பங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு பார்த்து ஆனா தீரல. இந்த டோக்லாம்ல தான் வந்து இந்தியா சைனாவுக்கு எதிர்த்து, ஏன்னா அந்த டோக்லாமை பிடிச்ச உடனே அவங்க இந்த ட்ரை ஜங்ஷன் வழியா சிக்கன் நெக் வழியா இந்தியாவுக்குள்ள வர பார்த்தாங்க. அதனால இந்திய வீரர்கள் ராணுவம் வந்து அவங்களை எதிர்த்து நின்னாங்க. ட்ரை ஜங்ஷன் டோக்லாம் எழுபத்தி மூணு நாள் ஃபுல்லா நின்னாங்க. எழுபத்தி மூன்று நாட்கள் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயங்கள். தைரியமா எதிர்த்து நின்னுச்சு இந்திய ராணுவம். அப்புறம் அவங்க தான் கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு சீஸ் ஃபயர் மாதிரி வந்து நம்மளும் பின் வாங்கிட்டோம், அவங்க இது பண்ணிட்டாங்க. ஆனா பூட்டான் கிட்ட அவங்க சொல்லிட்டாங்க இந்த இடம் எங்களோடது அப்படின்னு. எந்த இடமுமே என்னோடது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மென்டாலிட்டி இந்த சைனா. பல தடவை சொல்லிட்டேன், எக்ஸ்பான்ஷனிஸ்ட் மென்டாலிட்டி. ஸோ இது ஆச்சுங்களா. அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சு, அன்எம்ப்ளாய்மெண்ட் இருபது இருபத்தி இரண்டு சதவிகிதம் அன்எம்ப்ளாய்மெண்ட் சைனாவுல அதிகமாயிடுச்சு. ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டி எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஹவுசிங் மார்க்கெட் வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சு, அப்படியே கம்ப்ளீட்டா கவிழ்ந்து விழுந்து பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் கொடுக்க ஆளே இல்ல. வீட்டு விலைகள்லாம் அப்படியே சமத்தியா கீழே விழுந்துச்சு. நல்லா யோசிச்சு பாருங்களேன், ரெண்டு விதத்துல மாட்டிக்கிட்டாங்க மக்கள். ஹவுசிங் லோன் கடன் வாங்கியிருக்காங்க, அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு காலப்போக்குல கொஞ்சம் கொஞ்சமா ஏறிடுச்சு. ஹவுசிங் லோன் வாங்கின இன்ட்ரெஸ்ட்ல இப்ப சப்போசிங் ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு ஒருத்தர் வீடு வாங்குறாரு அப்படின்னா, இந்த குழப்பங்கள்னாலையும் நிதி பற்றாக்குறை, நிதி மேலாண்மையை வந்து சரியா செய்யாம ஃப்ராடு பண்ணுனது, ஏமாத்துனது எல்லாம் சேர்ந்து அந்த பத்து லட்சம் ரூபாய் பொறுமானம் உள்ள வீடு ஆறு லட்சம் ஏழு லட்சம் விழுந்துருச்சு. இப்ப வாங்கினவங்களாம் என்ன நஷ்டத்தை விற்க முடியும். ஆனா பேங்க் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இன்ட்ரெஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இவங்களால கொடுக்க முடியல. மிகப்பெரிய அளவுல ஒரு பாதிப்பு. இது ஒரு பக்கம் இருக்குங்களா. ஒண்ணு வந்து ப்ராப்பர்ட்டி வேல்யூ குறைஞ்சு, இன்னொன்னு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா வேலையில்லா திண்டாட்டம். அட்லீஸ்ட் வேலைக்கு போனாலாவது இஎம்ஐ கட்ட முடியும், அந்த பிரச்சனையும். அதனால மக்கள் எல்லாம் சிட்டியை விட்டுட்டு கிராமத்தை நோக்கி போக, சிட்டி எக்கானமி அதனால படும், அந்த முனிசிபாலிட்டி கஷ்டப்பட்டு, இந்த மாதிரி பல குழப்பங்கள். இதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அங்க வந்து கோவிட் பராரம். சோ ரெண்டாயிரத்தி பதினேழு டோக்லாமுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கோவிட், உள்நாட்டு பிரச்சனை எல்லாம் கோவிட் மூலமா திசை திருப்பிட்டாங்க. பல பேர் இறந்து போனாங்க. எல்லாம் உண்மையான பிகர் எத்தனை பேர் இறந்தாங்க என்னன்றது வரவே இல்லை. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. இன்னி வரைக்கும் மறுத்துக்கிட்டு இருக்காங்க. சைனா வந்து இன்னும் வந்து எங்களுடைய எங்களால இல்ல அது அப்படிங்கறது தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உணவுப் பொருட்கள் தட்டுப்பாடு வந்தது. ஸோ இது எல்லாம் சேர்ந்து எல்லாரையும் வீட்டிலேயே அடைச்சு விட்டாரு. நிறைய, நிறைய பேர் இறந்து போனாங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பது. இதுக்கு அடுத்தது என்ன பண்ணாங்கன்னா இந்த வெளிநாட்டு ஏற்றுமதி எல்லாம் இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்தியா வந்து ஆத்ம நிர்பர் பாரத் அப்படிங்கிறது, அதே மாதிரி வோக்கல் ஃபார் லோக்கல் இது மாதிரி. இதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுனாக்க யூரோப்ல எக்கானமி சரியில்லை. அதனால சைனாவினுடைய ஏற்றுமதி குறைந்து ஃபேக்டரிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மூடுற லெவல்ல அல்ல ஆட்குறைப்பு லெவல்ல வந்த போது என்ன பண்ணாங்க அப்படின்னா கல்வான்ல வந்து பிரச்சனையை கிளம்பு. கல்வான்ல வந்து என்ன பண்ணாங்க, அதை கூட நிறைய பேர் முதல்ல நீ வீடியோ போடுறதை நிறுத்திட்டு கல்வான்ல இரும்பு ராடால முள் கம்பி சுத்திய இரும்பு ராடால இந்திய வீரர்களை இருபது பேரை கொன்னாங்களே, அதுக்கு நீ பதில் சொல்லு, மோடி அதுக்கு பொறுப்பு ஏற்றுக்கிட்டு அவர் ரிசைன் பண்ணணும், இந்த மாதிரி எல்லாம் பதிவெல்லாம் பாக்க பாக்குறேன் நான். என்ன மடத்தனமா இருக்குன்னா இருபத்தி ஆறு பேர் இருபத்தி எட்டு பேர் இந்திய வீரர்களா அவங்க அடிச்சாங்க, நோ டவுட். கல்வான்ல எத்தனை பேர் இறந்து போனாங்க, சைனீஸ் வீரர்கள் எத்தனை பேர் இறந்து போனாங்கன்னு தெரியுமா? நம்ம இருபத்தி எட்டு பேர்னா அவங்க இருநூறு பேர் போயிருக்காங்க. அடிச்சு தூக்கி அதே கல்வான் ஆத்திலே தூக்கி போட்டாங்க நம்ம இந்திய வீரர். வெறும் நம்ம கிட்ட ஆயுதமே கிடையாது. நீங்க ஆயுதம் எடுத்தா அது இன்டர்நேஷனல் இஷ்யூ ஆயிடும், சுட முடியாது, குண்டு போட முடியாது. ஏன்னா அது வாருங்கிற மாதிரி சொல்லி இன்டர்நேஷனல் ஆகிடும். அதுதான் சைனா விரும்பிச்சு, இதை வாரா கொண்டு போயிடணும் அப்படின்னு கொண்டு போயிட்டு இன்டர்நேஷனலைஸ் அப்படியே வந்து இந்தியாவை வந்து போட்டு அடக்கி இது பண்ணிடணும் அப்படின்னு நாசம் பண்ணிடணும்னு நினைச்சாங்க. ஆனா நம்ம ராணுவ வீரர்கள் ஒரு சின்ன துப்பாக்கியில இருந்து ஒரு குண்டு கூட அவங்க எடுக்கல, ஃபயர் பண்ணல. கையாலே அதே மாதிரி ராடையை வச்சு அடிச்சு நொறுக்கி ஓடினாங்க எல்லாம். அதெல்லாம் தெரியாம சும்மா வந்து பதிவு போட்டுக்கிட்டு. சரி, இது ஆச்சு கல்வான்ல வந்து இந்த மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, இந்த கல்வான் ரீஜன்ல இந்த மாதிரி லடாக் அந்த இடத்துல வந்த உடனே ஜொராவர் டேங்க், அதனாலதான் அவசர அவசரமா நல்ல திறமையான டயர்ல இருந்தது. இப்ப எல்லாம் மூளை முடுக்கெல்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்க, ஒண்ணு வாலே ஆட்ட முடியாது சைனா, அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. இது ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பாக்குறோம் கல்வானுக்கு அப்புறம். சரி, இதுக்கப்புறம் இதெல்லாம் பழைய நிகழ்வுகள். எப்படி சைனா தன்னுடைய உள்நாட்டு விவகார விவகாரங்களையும் குழப்பங்களையும் அடுத்த நாட்டு மேல திணிச்சு வெளி விவகாரமா அதை ஆக்கி, உள்நாட்டு விவகாரத்தை வெளிநாட்டு விவகாரமா ஆக்கி ஏதோ மற்ற நாடுகள்லாம் சைனாவுக்கு அச்சுறுத்தலா இருக்கிற மாதிரி மக்களை திசை திருப்பி செஞ்சு இப்பவும் அதே தான் கையெடுக்கிறது முன்னெடுக்க போறாங்க அப்படின்னு செய்திகள் வந்திருக்கு. எந்த மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கே தெரியும். இப்ப வந்து Xi Jingping ஆட்சி மாற்றம் வருது, அங்க உள்நாட்டு குழப்பங்கள் நிறைய இருக்கு, பிரச்சனைகள் வெடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு திசை திருப்பறதுக்கு இந்தியாவை குறி வச்சிருக்காங்க. இந்தியாவை குறி வச்சது ஏன்னா அது ரெண்டு விதத்துல நம்ம பார்க்கணும். ஒண்ணு வந்து உள்நாட்டு குழப்பம். Xi Jinping பதினஞ்சு பதினாறு நாள் ஆள் இல்லை, எங்க போயிருக்காருன்னு தெரியல. இப்ப வந்துட்டாரு, ஆனா திருப்பி அட்ரஸ் எல்லாம் பண்றாரு. அஞ்சாம் தேதி ஜூனுக்கு அப்புறமா அவர் முகத்தை காமிக்க ஆரம்பிச்சார். அந்த உள்நாட்டு குழப்பம் ஒரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட். அடுத்த முக்கியமான பாயிண்ட் எது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த ஆபரேஷன் சிந்தூர் சைனாவை அப்படியே முகத்திரை கிழிக்கப்பட்டதுங்கிற மாதிரி உரிச்சு காமிச்சிட்டாங்க. அதனுடைய சக்தி என்ன அப்படிங்கிறது, திறமை என்ன அப்படிங்கிறது தெள்ள தெளிவா நம்ம எல்லாருமே தெரிஞ்சு போச்சு. அது ஒரு பயங்கர எரிச்சல் இருக்கு. அதனால இப்ப சைனா வந்து இந்தியாவுக்கு எதிராக சில முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. என்னென்ன, தன்னுடைய ஆட்கள் மூலமாக இங்க சில போராட்டங்களை நடத்த வேண்டியது. இதுக்கு குறிப்பா அந்த அந்த டாபிக்கை வந்து நான் தனியாவே சொல்றேன். பல தரவுகள் இருக்கு, எந்தெந்த மாதிரி எல்லாம் முன்னெடுத்திருக்காங்க பல பேர் அப்படின்னு. அமெரிக்காவுக்கு பதிலாக சைனா இப்போ ஒரு டூல் கிட்ட இம்ப்ளிமெண்ட் பண்ணோம், அது ஒரு பாயிண்ட். பல போராட்டங்களை முன்னெடுக்கிறதுக்காக இருக்கு. இரண்டாவது, பூட்டானுக்கு வந்து இந்தியா சில உதவிகளை அதை பத்தி கேள்வி கேட்டு எந்த மாதிரி உதவி அப்படின்னு அதை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் கேட்கணும், அது ஒண்ணு. இரண்டாவது மூன்றாவதாக ஆபரேஷன் சிந்தூரை பத்தின ஃபுல் டீடைல் வந்து ஸ்பெஷல் செஷன் பார்லிமெண்ட்டை கூப்பிட்டு அதுல விவாதிக்கணும். அதுல வந்து காங்கிரஸ் பல தகாத கேள்விகளை கேட்கும், அதற்கான பதில்களை வாங்கி சைனாவுக்கு எந்த மாதிரி ஆயுதங்கள், உங்களுடைய ராணுவ பட்ஜெட் எவ்வளவு, யாருக்கு எவ்வளவு, எந்த கண்ட்ரில இருந்து எந்தெந்த மாதிரி ஆயுதங்கள் அம்யூனிஷன்ஸ் எல்லாம் வாங்குறீங்க, எல்லா டீட்டெயிலும் எனக்கு வேணும். அதுக்கு யாரு கொடுப்பா? இந்தியா கவர்மெண்ட் இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு டைரக்டா கொடுக்க முடியாது. இருக்கவே இருக்காங்க லீடர் ஆஃப் அப்போசிஷன், அவர் கேள்வி கேட்பார், அந்த பதிலை வச்சு கொடுக்கும். அது ஒன்று மிக மிக முக்கியமானது. இந்த வீடியோவை நான் ஒன்னாம் தேதி ஜூலை அன்னைக்கு ரெக்கார்ட். இன்னிலிருந்து யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல பிரசிடென்டா இருக்க போறது வந்து பாகிஸ்தான். ஸோ யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்து இந்தியா மேல பல விதமான குற்றச்சாட்டுகளை வைக்க போகுது சைனா. அதுக்கு பாகிஸ்தானை ப்ராக்சியா யூஸ் பண்ணி தன்னுடைய வீட்டோ பவரை யூஸ், அதை வெட்ட வெளிச்சமா போன இதுல சொல்லிட்டாங்க. அதையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணேன். ஸோ இது ஒரு முக்கியமான பாயிண்ட், நாலாவது பாயிண்டா நமக்கு தெரியுது. இந்த இடத்துல இந்த செக்யூரிட்டியில வந்து நீங்க இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிச்சா, இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் எஸ்சிஓ சைனால தான் நடக்கும், அங்க போய் பேசிட்டு வந்து பார்ட்டிசிபேட் பங்கெடுத்தார். அப்ப கடைசியில என்ன ஆகும்னா, அந்த இரண்டு நாள் கூட்ட தொடர் நடந்ததுங்களா, அதுல வந்து என்னென்னலாம் பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாத்தையும் எழுதி மினிட்ஸ் ஆஃப் the மீட்டிங்னு போட்டு இதுல கையெழுத்து போடுவாங்க எல்லாருமே. வழக்கமா என்ன இருக்கு அப்படின்னாக்க எல்லாருமே யுனானிமஸா கையெழுத்து. ஜி டுவெண்ட்டி மாநாட்டுல வந்து பல சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் பல முரண்பாடுகள் இருக்கு. அப்புறம் அமெரிக்கா இவங்களெல்லாம் வச்சு கன்வின்ஸ் பண்ணி யுனானிமஸ் ஒருங்கிணைந்த எல்லாரும் ஒற்றுமையோடு இருக்கிற மாதிரி கையெழுத்து. நம்ம ராஜ்நாத் சிங் இந்த எஸ்சிஓ மினிட்ஸ்ல தைரியமா, அதுவும் சைனா லேண்ட்லயே அவங்க நாட்டிலேயே கையெழுத்து போட முடியாது அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெஹல்காம்ல நடந்த கொடூர செயலை பத்தி டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க, ஆனா அது மினிட்ஸ்ல வரல, அது சேர்க்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதே சமயத்துல ஆபரேஷன் சிந்தூரை பத்தி சேர்த்து பலூச்சிஸ்தானை பத்தி சேர்த்திருக்காங்க. பலூச்சிஸ்தான்ல நடக்கக்கூடிய தாக்குதல், அதாவது பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி பாகிஸ்தான் அரசு மேல தாக்கக்கூடியது, ராணுவத்தில் மேல தாக்கக்கூடியதெல்லாம் ஒரு பயங்கரவாத செயல்னு சொல்லி அதை ஒத்துக்கங்கன்னு சொல்லி கையெழுத்து போட்டிருக்காங்க. நீ அதை சேர்த்தனா இதையும் சேரு. நான் கையெழுத்து போன பேனா மூடி ஓரமா வச்சுட்டார். நீங்க அந்த வீடியோ இங்க பாத்தீங்கன்னா you can very easily பேப்பர்லாம் அப்படி க்ளோஸ் பண்ணிட்டாரு, பேனா ஓரமா வச்சு. இதே மாதிரிதான் அஜித் தோவலும் சொல்லிட்டு வந்துட்டார். சைனாவுக்கு போய் நேரடியா மூஞ்சில அரையிற மாதிரி சொல்லிட்டு வந்து கிராஸ் பார்டர் டெரரிசத்தை நிறுத்து. ஸோ சைனாவுக்கு அந்த மாதிரி சில எரிச்சல்கள். இப்போ அதனாலதான் யூஎன்ல தன்னுடைய வீட்டோ பவர் மற்றும் பாகிஸ்தானை வச்சு ப்ராக்சியா வச்சு இந்தியா மேல பல குற்றச்சாட்டுகளை வைக்க போகுது சைனா. இது ஒரு நாலாவது பாயிண்ட். இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, பிரிக்ஸ்ல சில முன்னெடுக்கக்கூடிய பலவற்றையும் சைனா தடுத்து நிறுத்தும். சில நாடுகள் வந்து பிரிக்ஸ்ல சேர்றதா இருக்காங்க, குறிப்பா டர்க்கி. இந்தியா வேணாங்குது, சைனா வேணுங்குது. மற்ற பல நாடுகளை சைனா இந்தியா வந்து ஆமா சேர்த்துக்கலாம் இவங்களதான் அப்படின்னு, சைனா சேர்த்துக்க கூடாது. அந்த மாதிரி ஒரு பயங்கரவாதங்கள் பாதுகாப்பு பற்றி ஏதாவது பேசினாக்க பிரிக்ஸ்ல மாநாட்டில் அதை பேசக்கூடாது, அதுக்கு சைனா அப்ஜெக்ஷன், எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஏன்னா வரப்போகுது பிரிக்ஸ். அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்தியன் ஓஷன் ரீஜன்ல வந்து ஒரு அக்ரஸிவ் பொசிஷன் போஸ்டர் அப்படின்னு அது தன்னுடைய ஃபியூஜியானை கொண்டு வந்து ஒன் லேக் டன் பாரு கடற்படை எங்களோட சைனா மிரட்டை பார்க்கறது இந்தியாவை. ஸோ அச்சுறுத்தல்களை கொடுக்கறது இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பை செய்ய போறோம். இதெல்லாம் சைனா தரப்புல இருந்து நேரடியாக செய்யறாங்க. மறைமுகமா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா, அவங்க சைபர் அட்டாக் செய்ய போறதாக, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது நடக்கக்கூடிய சைபர் அட்டாக். இது எப்படி சார் நடக்கும்னா, நான் ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். மும்பையினுடைய எலக்ட்ரிசிட்டி வந்து ஒரு ஒரு ரிங்கு அப்படியே நாட்டில் எங்க வேணா எலக்ட்ரிசிட்டி ஃபெயிலியூர் ஆனாலும் சரி, தடைப்பட்டாலும் மும்பை வந்து ஒரு ஐலண்டட் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்துல கொண்டு வந்து அந்த இடத்துல மின்சாரம் தடை இல்லாம கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து சைபர் அட்டாக் செஞ்சு தான் ஒரு மூணு நாள் வரைக்கும் அதை அப்படியே தடைப்பட்டு மின் துண்டிப்பு செய்யப்பட்டது. இது எல்லாமே வந்து சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி ஹேக் பண்ணி செஞ்சிருக்காங்க. இதை தான் வந்து லெப்டினன்ட் ஜெனரல் துஷ்யந்த் சிங் அவருடைய புக்கில் எழுதியிருக்காரு, நான் படித்தேன்னு சொல்லி. அந்த மாதிரி சாஃப்ட்வேரை வச்சு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை முடக்க செய்யலாம், அதை தவறாக செயல்பட வைக்க முடியும். அந்த அதுதான் சைபர் அட்டாக். அதை பண்றதுக்கு முன்னெடுத்திருக்காங்க. இதுக்கப்புறமா என்ன அப்படின்னாக்கா, சைனா வந்து செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரியில பல விதமான இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடுகளை செய்யறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கு. இப்ப சைனாவினுடைய எக்கானமி கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு, நினைச்ச அளவுக்கு அது வளர்ச்சி. பல எக்கானமிஸ்ட், பொருளாதார வல்லுநர்கள் உலகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே சொல்றாங்க, சைனா வெளியில கொடுக்குற ஃபிகர்களை நாங்க ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் எங்களுடைய குரோத், அதெல்லாம் கிடையாது, அது ரெண்டு பர்சன்ட்ல இருந்து ரெண்டரை பர்சன்ட்டுக்குள்ளதான் இருக்கும் குரோத் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஆக மொத்தம் அந்த எக்கனாமி பொருளாதாரம் அடிபடுறதுனால நிதி நிலைமை சரியில்லை. நிதி நிலைமை சரியில்லைங்கிறதுனால இந்த எலக்ட்ரானிக் செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரிக்கு அவங்க செய்யக்கூடிய முதலீடு சரியில்லை. இது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடியா வந்திருக்கு. இதுக்கு நடுவுல ஏற்கனவே சைனா செய்யக்கூடிய ஏற்றுமதி எல்லாமே தடைபட்டிருக்கு. ட்ரம்பினுடைய டாக்ஸ் வார், டாரிஃப் வார் அது நடந்திருக்கு. அதனால சைனா மிகப்பெரிய அளவுல பாதிக்க, பல நாடுகள்ல எக்கானமி பொருளாதாரம் சரியில்லாதனால சைனாவினுடைய ஏற்றுமதியும் அடி வாங்கிருக்கு. அதையெல்லாம் பார்க்கணும். ஆக மொத்தம் நீங்க பாத்தீங்கன்னா சைனாவில மிகப்பெரிய அன்எம்ப்ளாய்மெண்ட், இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் அன்எம்ப்ளாய்மெண்ட்ங்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, அஞ்சு பேர்ல ஒருத்தருக்கு வந்து வேலை கிடைக்காது அந்த மாதிரி. அது இன்னும் குறைய, இன்னும் ஜாஸ்தி ஆகும் அப்படிங்கிறாங்க, இன்னும் போகும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பொருளாதாரம் சரி, நிதி நிலைமை சரியில்லை, இந்த மாதிரி பல விதமான சிக்கல்கள்லாம் இருக்கு. ஸோ அதுக்கு யாரு இழிச்சவாயன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியா தான் அப்படின்னு சைனா நினைக்குது. அந்த காலம் மலையேறிடுச்சு, இது போயாச்சு, இப்ப இருக்கிற தலைவர்கள் வேற, இது வந்து நியூ இந்தியா, ஏ நயா பாரத் அப்படின்னு சொல்றாங்களா அந்த மாதிரி அப்படிங்கறத புரியல.
ஆபரேஷன் சிந்தூர்ல புரிஞ்சிருக்கு, ஆனா ஒத்துக்க முடியல, அதை ஜீரணிக்க முடியல. இந்தியா இப்படியா செய்ய முடியுமா, அதனாலதான் நான் திருப்பி பாரு அடிச்சு காமிக்கிறேன் பாரு, இறங்குறேன் பாரு, இந்த மாதிரி பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. அதுல வருத்தப்படக்கூடிய செய்தி என்ன அப்படின்னாக்கா, இந்தியாலையும் பல பேர் விலை போய், குறிப்பா ரீஜனல் பார்ட்டிஸ்ல நிறைய பார்ட்டிஸ் சைனாவுக்கு ஆதரவா இருக்காங்க. என்ன செய்ய முடியும், நம்ம நாட்டுக்கே எதிராக செயல்படுறான். ஸோ இதுதான் பல தரவுகள், இன்டெலிஜென்ஸ் தரவுகள்லாம் வந்திருக்கு. நம்ம நாட்டினுடைய பாரதத்தினுடைய இன்டெலிஜென்ஸ் சர்வீசஸும் இதையெல்லாம் ப்ரிடிக்ட் பண்ணி பல பேருடைய இதையெல்லாம் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா மொசாதும் ராவும் இன்ஃபர்மேஷன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி ஜப்பான் அது மாதிரி செஞ்சு, அதே மாதிரி ரஷ்யா சில உளவுத்துறை செய்திகள் எல்லாம் இந்தியாவோட பகிர்ந்து அதையெல்லாம் வச்சு இந்தியா தன்னை தயார்படுத்திக்கிட்டு வருது. அதுக்காகத்தான் இந்த சைனாவும் அவங்களுடைய ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏவை கொண்டு வந்து அருணாச்சல் பார்டர்ல பல மிசைல்ஸை கொண்டு வந்து நிறுத்தி, அதுக்கு ஏத்த மாதிரி நம்மளும் இந்த D four drone anti drone சிஸ்டத்தை கொண்டு போய் அருணாச்சல் பார்டர்ல மற்றும் லடாக் ரீஜன்ல அந்த மாதிரிலாம் நடத்திருக்கோம். ஸோ எல்லாமே ஹசிமாரா ஏர்போர்ட்லேருந்து ரஃபல்ஸ் ரெடியாக இருக்கு. ஸோ இந்தியா பல முன்னெடுப்புகளை செஞ்சிட்டு இருக்காங்க. ஊடகங்களும் மிகப்பெரிய அளவில் கண்காணிக்கப்படும். அதனால தான் வந்து பொய் செய்திகள்லாம் போட்டாக்க, ரூமர்லாம் வந்தாக்க கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் தமிழ்நாட்டிலேருந்து பல ரூமர்ஸு, பொய் செய்திகள் எக்கச்சக்கமாக வருது. நிலத்தடி நீருக்கு டேக்ஸுங்கிறாங்க, இரண்டு சக்கர வாகனங்களுக்கு வந்து டோல் கட்டணுங்கிறாங்க, இந்த மாதிரி பலதும் போயிட்டு தான் இருக்கு. ஏதாவது ஒரு சீரியஸாக ஒரு ஆக்ஷன் எடுக்கணும், கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும். இது எல்லாமே திசை திருப்புறது தான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ பல விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.